காரைக்குடி நாட்டார்களால் நடத்தப்படும் 78-ஆம் ஆண்டு மஞ்சுவிரட்டு வீர விழா சிறப்பாக நடைபெற்றது.
Sponsored by Sri Ramakrishna Agencies, Karaikudi.
Karaikudi Keezhatheru MCD Siva அமலம், காரைக்குடி நாட்டார் அவர்கள் எம்சிடி சிவா பிரதர்ஸ் மரக்காலை கீழத்தெரு. அண்ணே பேரிக்காடு சைடு அடைகிறேன். அண்ணே பேரிக்காடு சைடு அடைகிறேன்.
தமிழகத்தின் மிகப்பெரிய தொழுவில் காரைக்குடி நாட்டார்களால் நடத்தப்படும் 78-ஆம் ஆண்டு பெரிய மஞ்சுவிரட்டு வீர விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த போட்டியில் சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த காளைகளும் மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். மஞ்சுவிரட்டு திடலுக்கு அழைத்து வரப்பட்ட 400க்கும் அதிகமான காளைகள் அவிழ்த்து விடப்பட்டன. மஞ்சுவிரட்டு திடலுக்கு அழைத்து வரப்பட்ட அனைத்து காளைகளுக்கும் வெள்ளிக் காசுகள் பரிசாக வழங்கப்பட்டது. அதேபோல் சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கும் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இப்போட்டியை காண பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்வையாளர்களாக கலந்து கொண்டனர்.
அந்த பேரிக்காடை சைடு அடைஞ்சிருங்க, பிள்ளை திறக்காதீங்க யாரும். உள்ள மாடு நிக்குது. நம்மள நம்பி உள்ள தொழுவுக்கு அந்த மாடுக்கு மரியாதை கொடுக்கணும். மாடு உள்ள நிக்குது, தயவு செஞ்சு பேரிக்காடு சைடுல நில்லுங்க.
அது எந்த ஊர் மாடா?
உடுப்புரை நாட்டார் மாடு வைக்கிறாங்க. செவலைக்கார அப்பு. அது ஒரு மஞ்சள் துண்டு. அது மாடு போய் உள்ள மாடு.
புதுக்கோட்டை மாவட்டம் மேல விழுதி. புதுக்கோட்டை மாடு இருக்குடா குமாரு. இந்த வெளியில கட்டு மாடு வந்து நிறைய மாடு சைடுல நிக்கிறாரு. புதுக்கோட்டை மாவட்டம்.
அடே, தொழுவ டக்குனு முடிவு.
மாடு. எத்தனை மாடு இருக்குடா? ஏ, மாடு ஏழு மாடு இருக்கா?